Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys. இவர் இங்கே என்ன பண்ணுறாரு? என்ன திருடின்னு நினச்சிப்பாரோ? க்ளோஸ் you are திருடி. இவர் என்ன திருடின்னு நினச்சிட்டாருந்தா அப்புறம் என்ன பேக்கரியில லோன் என்ன ஆகுறது? அப்புறம் என் அம்மா அம்மா ஏன் என் அம்மாவை கொல்லணும்னு துரத்திக்கிட்டே இருக்கீங்க? அவங்க உங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணாங்க? ஏன் அவங்கள கொல்லணும்னு நினைக்கிறீங்க? நான் கொல்ல நினைச்சேனா? இல்லையா அப்படின்னா நீங்கள் தான் கொல்றதுக்காக சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. அண்ட் லிசன், என்ன யாராவது இப்படி ஃபாலோ பண்ண எனக்கு பிடிக்காது. ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆனாலும் ஆச்சு, என்னை ஃபாலோ பண்ணுறதுக்கு புது புது ஐடியாவாக யோசிப்பீங்க போலேக்கே. என்னை ஃபாலோ பண்ணிட்டு இங்கே வரைக்கும் வந்துட்டீங்க. உனக்கு தெரியாதுப்பா, இதெல்லாம் பெரிய ஆளுங்க வீடு, இது என் வீடு, இது உங்கள் வீடா? இப்போ அதுதானே, இது உங்கள் வீடுங்கிறதால யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு எழுதியா வச்சுக்கிதானே? வீட்டுக்குள்ளே காற்று வருது, வெளிச்சம் வருது, வேலைக்காரி வர, பால்காரன் வரான். நீங்கள் அவங்க எல்லாரையும் பார்த்து இதே ஹெக்டி வீடு, இது ஏன் வீடுன்னு சொல்வீங்களா? எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு ஆசை ஒன்றும் இல்லை. என் கிளிப்ஸை திருப்பி கொடுத்துடுங்க, நான் அங்கேருந்து பெற்றுடுறேன். ஹே ஹேர் கிளிப்ஸா? ஆ, ஹேர் கிளிப்ஸ் தான். நீங்கள் தான் திருடிருக்கீங்க. கான் தம்பி. நான் கான் தம்பியா? ஆ எக்ஸாக்ட்லி. இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டு யாராச்சும் கான் தம்பின்னு பேர் வச்சுப்பாங்களா? என் பேர் அது கிடையாது. ஆ சரி சரி சரி, புரிஞ்சிருச்சு. அது உங்கள் பேர், உங்கள் இஷ்டம், எனக்கு என்ன? ப்ளீஸ் என் கிளிப்ஸை திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா நான் இங்கேருந்து போய்த்துருவேன். சரி, நீங்கள் திரும்ப போய் என் கிளிப்ஸை கொண்டு வாங்க. இல்லைன்னா என்ன மாதிரி கண்ணிக்கிற ஹார்ட் பொண்ணுக்கு கோவம் வந்துச்சுன்னா ஒன்று இல்லைன்னா ஆக்கிடுவேன். இல்லைன்னா என்ன மாதிரி கண்ணிக்கிற ஹார்ட் பொண்ணுக்கு கோபம் வந்துச்சுன்னா ஒன்று இல்லைன்னு பண்ணிடுவா. இவ பைத்தியமாயிப்பான்னு நினைக்கிறேன். இங்கேருந்து போங்க. இவ இங்கே இருந்தா கெஸ்ட்டுக்கு முன்னாடி கதை கெட்டுருமே. இங்கே பாருங்க, உங்க கிளிப்ஸை நான் பார்த்தேன்னு தான் சொன்னேன், எடுத்தேன்னு சொல்லலை. பட் அவங்க கிளிப்ஸ் கிடைச்சதும் நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். ஓகே ஷுவர்? இல்லாட்டி நான் மறுபடியும் வருவேன். ஷுவர், ஆனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. ஆ இருங்க இருங்க. என்ன எவ்வளோ ஸ்மார்ட் நீங்கள், ரொம்ப நல்லவ மாதிரி ஆக்டிங் பண்ணுறீங்க. என் கிளிப்ஸை திருப்பி கொடுக்கணுன்னு ஐடியாவே உங்களுக்கு இல்லை. ஏன்னா என் நம்பர் உங்ககிட்ட இல்லை. கரெக்ட். சாரி, இந்தாங்க உங்கள் நம்பரை நீங்களே எழுதுங்க. ஆக்சுவலி என் நம்பரை நான் யாருக்குமே கொடுக்குறதில்ல, ரொம்ப கான்ஃபிடென்ஷியல். உங்களுக்கு மட்டும்தான் தாரேன், லீக் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஃபாஸ்ட்டாக.
அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீ விளக்க நான் சொன்ன இடத்துல கொண்டு போய் வச்சியா? ஆ ஆமாம்மா, நீங்கள் எங்கே சொன்னீங்களோ அந்த இடத்துல அமன் கொண்டு போய் வச்சுட்டோம். இந்த இடம் மண்ணால் மூடணும். ஆமாம்மா, இதெல்லாம் என்னம்மா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாயம்மா தான் இந்த மொட்டெல்லாம் எனக்கு தந்தாங்க. எந்த இடத்துல பூக்கள்லாம் மலரலையோ அந்த மரத்துலேருந்து பறிக்கப்பட்ட மொட்டு தான் இதெல்லாம். அதெல்லாம் சரிதாம்மா, ஆனால் இதை ஏன் இவ்வளவு நாளைக்கு நீங்கள் கேர்ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கிங்க? அதுக்கும் காரணம் ஏக்கி, இதுதான் நம்மளை அயானா வரைக்கும் கொண்டு சேர்க்கும். எந்த பொண்ணுக்கு தங்கமான மனசு இருக்குதோ அந்த பொண்ணு தான் அயானா. அந்த ஏஞ்சல் இந்த மொட்டிக்கிற சைடாக போனால் இந்த மொட்டெல்லாம் மலர ஸ்டார்ட் பண்ணிடும். அம்மா, அதான் தான் ஏஞ்சல்னு நமக்கு நல்லாவே தெரியுமே. அப்படி சொல்ல இதெல்லாம் இம்பார்ட்டண்டா தேவைதானா? எல்லாம் காரண காரியத்தோட தான் நடக்குது. இதில் எங்களோட அம்மன்ட லைஃப் அடங்கிக்கு. ஆமா, ஆண்டவன் அருளால நமக்கு எந்த ஆபத்தும் வராது. நீ தேவையில்லாம குழப்பிக்காத, யாருக்கும் எதுவும் ஆகாது. அந்த ஆண்டவன் நம்ம யாரையும் கைவிட மாட்டாரு. இப்போ நான் அயானாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா, பூலாம் பூத்துருச்சு. அயானா, அம்மா டைம் ஆச்சு, சம்பிரதாயத்தை ஸ்டார்ட் பண்ணலாமே. பெரியவங்க எல்லாரும் முன்னிலையும் சடங்கு தொடங்குறேன். அவங்க ரெண்டு பேர் கல்யாணமும் ஜுனைத் கான் குடும்பத்தை சேர்ந்த அமன் ஜுனைத் கானோட முழுசா பத்து லட்ச ரூபா காணிக்கையோட முடிவு செய்யப்பட்டுச்சு. உங்களுக்கு இந்த கல்யாணத்துல சம்மந்தமா? எனக்கு சம்மதம். ஜுனைத் கான் குடும்பத்தை சேர்ந்த அமன் ஜுனைத் கான் அவங்க கல்யாணம் ரெசிபி குடும்பத்தை சேர்ந்த ஆதா ரெசிபியோட பத்து லட்ச காணிக்கையோட முடிவு செய்யப்பட்டுச்சு. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு இந்த கல்யாணத்துல சம்மந்தமா? அமன் ஜுனைத் கான், உங்களுக்கு இந்த கல்யாணத்துல சம்மந்தமா? மறுபடியும் உள்ள போகணும்னு ஏன் எனக்கு தோணுது? அமன் ஜுனைத் கான், உங்களுக்கு இந்த கல்யாணத்துல சம்மந்தமா? அமன், என்னப்பா? நான் ஆதா கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். என்ன பண்ற ரோஷினி? இப்ப எதுக்கு நீ உள்ள பேசிக்கிட்டீங்க? இல்ல இல்ல இல்ல, அதான் கிடைச்சா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரே, விட்டுடு. என்னப்பா சொல்ற? கல்யாணம் நடக்குது, பொண்ணோட கட்டிக்கு சம்மதம் சொல்லிட்டா. இப்ப போய் என்ன பேசணுங்கிற? நான் பேசிதான் ஆகணும், ஏன்னா இது நம்ம லைஃப் ப்ராப்ளம். நான் பேச வேண்டியது ரொம்ப important. Wow, you so cute, thank you. ஓ, ஒரு க்யூட்டான பொண்ணு ஒரு ஒயிட்டான ஃபவுண்டர் கிட்ட ஒரு க்யூட்டான சிலையை பார்த்தா அவ காதுல எக்கோ கேட்குமா? ஹா.
ஜின் நெருப்பாலானது, அது ஒரே ஒரு விஷயத்துக்கு பயப்படும், அதுதான் தண்ணி. அமன், இதை மேரேஜுக்கு அப்புறமா பேசிக்கலாம்ல? இல்லைம்மா, இதை நான் மேரேஜுக்கு முன்னாடியே பேசணுமா? ப்ளீஸ் என்னை கொஞ்சம் பேச விடுங்க. அதா ம் ஆ ஹோ காட், ஃபஸ்ட்டு அவட்ட காரை முட்டினேன், அதுக்கப்புறம் லைப்ரரி, இப்போ இப்படி ஓடி போயிரு ரோஷினி. இன்னைக்கு கொடுக்கறதுக்கு நெய் பிஸ்கட் கூட இல்லை. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அமன்? எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டி, நான் ஒரே ஒரு முறை அவகிட்ட பேசணும். அம்மா நீங்க பாருப்பா, மொட்டெல்லாம் பூத்துருச்சு. இவ தான் அயானா. இவ அயானாவாவே இருந்தா இவளுக்கு வரப்போகிற ப்ராப்ளம் பற்றி அவள் தெரிஞ்சுக்கணும். உண்மை தெரிஞ்சதுக்கு பிறகு அவள் மேரேஜுக்கு ஓகே சொன்னால் எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. இரு அமன். அம்மா, இது நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தது. லைஃப்பில் எவ்வளோ பெரிய இழப்பு வந்தாலும் பரவாயில்ல, எப்பவும் சரியானதை தான் செய்யணும்னு சொல்லிக்கிங்க. அமன், யார் நீ? இங்கே என்ன பண்ணுற? அதா கீழே நடந்த விஷயத்துக்கு I'm sorry. ஆனால் என்னை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டியது நீ ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது உனக்கு நான் ஏதோ கதை சொல்கிற மாதிரி தோணும். ஆனால் இது கதை இல்லை, நிஜம். அந்த நிஜத்தை இந்த மேரேஜுக்கு முன்னாடி நீ தெரிஞ்சுக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். I am cost. எனக்குள்ள ஜின்னோட தாக்கம் இங்கி. அதனால நான் டேஞ்சர் ஆனவங்கிறது தான் நிஜம். அந்த டேஞ்சர் எனக்கும் இங்கி, மற்றவங்களுக்கும் இங்கி. அந்த டேஞ்சரில் நீயும் வந்து மாட்டிக்க போறியா? என் வீட்டில் இருக்கிறவங்க நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டா ஈக்கிற ப்ராப்ளம் எல்லாம் முடிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. பட் நாம் மேரேஜ் பண்ணிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா நீயும் சேர்ந்து எங்களோட இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கணும். இந்த கதையில் சந்தோஷத்துக்கான சான்ஸ் வரும், பெயினை அனுபவிக்கிறதுக்கான சான்ஸ் தான் அதிகம். அதனால தான் இந்த மேரேஜை நான் பண்ணிக்க வேணான்னு நினைக்கிறேன். Don't worry, நான் உன்னை ஆக்வர்ட் பொசிஷனுக்கு புஷ் பண்ண மாட்டேன். கீழே இருக்கிறவங்க கிட்ட இந்த மேரேஜ் வேணான்னு நானே சொல்லிடுறேன். ஒருவேளை உங்களோட கதையில் நானும் ஒரு பாட்டாக இருக்கணும்னு நினச்சேன்னா, நான் அவங்கள ஃபஸ்ட் டைம் பார்த்த டைமே என் மனசை நான் பறி கொடுத்துட்டேன். அதோட நீங்கள் எல்லா விஷயத்தையும் சொன்னதால் வாழ்ந்தா உங்கள் கூட தான் வாழணும்னு டிசைட் பண்ணிட்டேன். உங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உயிர் இல்லாமல் இருந்தேன். இன்றைக்கு என்னமோ நான் உங்களை பார்க்குறதுக்காகவே இந்த உலகத்துக்கு வந்த மாதிரி இருக்கி. அதான் அதான் உனக்கு புரிய மாட்டேங்குது. நீ எவ்வளோ பெரிய ஆபத்தில் அடி எடுத்து வைக்க போறேன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது.
நீங்கள் என்ன சொன்னாலும் நான் உங்களை விட்டுட்டு என்றைக்கும் போக மாட்டேன். அதான் நான் சொல்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணு. நான் உங்களை மேரேஜ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிக்கேன். நான் இவ்வளவோ சொன்னதுக்கு அப்புறமுமா? ம் ஆமாம். அதான் நீ ரியலி ஒரு ஏஞ்சல் தான். அதா அதான் என்னாச்சு? ஆய் ஓகே, உனக்கு ஒன்றும் இல்லையே? இல்லை, கொஞ்சம் தலை சுத்துச்சு, அவ்வளோதான். ஆய் ஷுவர்? நான் வேண்டா உனக்கு வாட்டர் கொண்டு வரவா? வேணாம், கீழே போகலாமா? எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் போங்க, நான் பின்னாடி வரேன். நான் ஏஞ்சலா? கொடுமை, இவ்வளவு நேரம் இவன் என்ன பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. எதையாவது உளராம இருக்கணும். அம்மா அம்மா நீங்கள் போயிட்டு பாருங்க. ஆமாம்மா, ரொம்ப டைம் ஆச்சு, நான் போய் பார்த்துட்டு வரேன். என்னை எதுவும் செஞ்சிடாத, என்னை விட்டுரு. வேணாம், என்னை விட்டுரு ப்ளீஸ். வாமா போகலாம், கீழே எல்லாரும் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போகலாமா? ஆ.